வல்லூர் ஊராட்சி திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பரப்புரை கூட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ஏ.ஆர்.டி. உதயசூரியன் தலைமையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி வல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பட்டமந்திரி பகுதியில் பாகம் எண் 223, 224 வாக்குச்சாவடிகளில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் அத்திப்பட்டு ஏ.ஆர்.டி. உதயசூரியன் தலைமையில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் புத்தகம், வாகனங்களில் ஒட்டுவதற்கு ஸ்டிக்கர், வீடுகள் தோறும் சென்று சாதனைகளை எடுத்துக் கூறி துண்டு பிரச்சாரம் வழங்குதல், தமிழ்நாடு தலைகுனியாது என்ற வாசகம் பொறித்த முதலமைச்சரின் பேட்ஜ் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட தொகுதிகளில் செய்த சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களும் வழங்கினார். இந்த கூட்டத்தில் பொன்னேரி தகவல் தொழில்நுட்ப அமைப்பாளர் வழக்கறிஞர் எம்.டி. சுதாகர், வல்லூர் ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள் காசு ராஜசேகர், என். ஸ்டாலின், எம். ராஜாபாதர், பி. விஸ்வநாத், இளைஞரணி அமைப்பாளர் ப. தமிழரசன், கொண்டக்கரை கலைவாணன், அத்திப்பட்டு பி.எம். அரவிந்தன், மேலூர் செந்தில், பிரதிநிதிகள் எல். ஜீவா, இ. சந்திரவேல், எஸ். கலாநிதி, என். நாகலிங்கம், இளைஞரணி we. Jeeva, R. Praveen, M. Sudhakar, R. Pratheepan, A. Monish, மகளிரணிகள் A. Lalitha, S. Amudha, S. Shanthi, Vallur Kanaka, ஒன்றிய மகளிரணி துணை அமைப்பாளர் ஜெயஸ்ரீ, என். ராணி, கே. மகாலட்சுமி மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை கழக செயலாளர்கள், பிஎல்ஏ 2 நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.